வணக்க மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 நாள் 30 நெல் ரகத்தில் டே 2. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோவை கோ 51ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 நாள்லேருந்து ஒரு 105 நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த நெல் ரகத்தை குறுவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய 3 பட்டங்களை தாங்க இந்த நெல் ரகத்தை நடவு செய்வாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் வளரக்கூடிய தன்மை பெற்றிருக்குங்க. நாற்று விட்டு நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவில் 22 நாள்லேருந்து 25 நாளும், இயந்திர நடவில் பார்த்தீங்கன்னா 20 நாள்லேருந்து 25 நாளுக்குள்ளே நடவு செய்வாங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக 1400 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்கள் 2000 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. டடா பாய்.